யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமஸ்தித நமஸ்தஸ்யே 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 நமோ நம. பணம் சேர, பணம் தங்க, பணம் பெருக. நமக்கு முதலில் கடன்கள் என்பதே இருக்கக்கூடாது. கடன்கள் இருக்கக்கூடாது என்றால் நாம் செய்யும் தொழில் அல்லது வேலையில் நிரந்தரமாக பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். பணம் வந்து கொண்டே இருந்தால் கடன்கள் தீரும். கடன்கள் தீர்ந்தால் பணம் தங்கும். பணம் தங்கினால் பணம் சேரும். பணம் சேர்ந்தால் பணம் பெருகும். பணம் பெருக சொல்ல வேண்டிய அங்காரக பகவான் மந்திரம். அங்காரகனுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமைகளில் இந்த துதியை சொல்லி வரவும். மற்ற நாட்களிலும் சொல்லி வரலாம். தொடர்ந்து கூறி வந்தால் கடன்கள் தீரும், செல்வம் சேரும். அங்காரகா மகாபாகா பகவன் பக்த வட்சல துவாம் நமாமி மமாசேஷம் ருணமாசு விநாசய ருணரோகாதி தாரித்ரியம் ஏசான்யே வியபம் ருத்யவ பயக்லேச மனஸ்தாப நஸ்யந்து மம சர்வதா. இந்த பாட்டுக்கு பொருள்: அங்காரகனே, வேண்டுவோருக்கு மிகுந்த பாக்கியங்கள் தருபவரே, பக்தர்கள் துயரை துடைப்பவரே, உங்களை பணிகிறேன். கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருக்கும் என்னுடைய துயரையெல்லாம் தாங்கள் விரைவில் போக்க வேண்டும். கடன், நோய், வறுமை போன்ற பிணிகளிலிருந்து என்னை மீட்டு அருள வேண்டும். மனதில் பயம் தோன்றாதிருக்கச் செய்ய வேண்டும். யாருடனும் மனவேற்றுமை பாராட்டாத குணத்தை கொடுக்க வேண்டும். எனக்கு எதிரிடையாக செயல்படுபவற்றிலிருந்து என்னை காக்க வேண்டும். பெண்ணே நீ ஒரு பொன்மலர் சேனலுக்காக.